எல்லாம் வல்ல இறைவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். இந்த வசனத்தின் மூலமாய் நாம் இன்னைக்கு ஒரு காரியங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில அநேக தோல்விகள், அநேக கஷ்டங்கள். நான் வே குறைந்தது குறைந்தபட்சம் ஒரு இருநூறு கம்பெனியாவது ஒரு மூன்று மாதத்துக்குள்ளாக ஏறி இறங்கியிருப்பேன். எனக்கு மிகப்பெரிய சோர்வு, மிகவும் மிகவும் துன் நெருக்கப்படுகிற வேலை, ஒரு வேளை உணவுக்கோ எதுக்குமே வழி இல்லாமல் மிகவும் அலைந்து திரிந்திருக்கிறேன். எதற்குமே காசு இருக்காது, எல்லாவற்றிற்கும் அடுத்தவர்கள் யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சூழல்ல நான் ரொம்ப தள்ளப்பட்டிருக்கேன். ஆனா அந்த மனிதர்களை நம்பினதின் விளைவாக எனக்கு கிடைத்ததெல்லாம் அவமானமும் நிந்தையும் தான். இவன் பொழைக்க தெரியாதவன், இவன் எதுக்கு வீட்டுக்கு வர்றான், இவனை வந்து அனுப்பி விடுங்க, வெளியே அனுப்பிடுங்க, இவனெல்லாம் வரவே கூடாது. அந்த மாதிரி மிகவும் அவமானங்கள், மிகவும் நிந்தைகள் என்னை சுற்றிலும் சூழ்ந்திருந்தது. ஆனா கர்த்தருக்குள்ள அப்பொழுது விசுவாசம் இல்லாதவனாய் நான் காணப்பட்டேன். ஆனா கர்த்தரை எப்பொழுது தேட ஆரம்பித்தனோ அப்பொழுதிருந்து எனக்குள்ள ஒரு விசுவாசம் என்னை தாங்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில நான்கு மணிக்காக மணிக்குள்ளாக எழும்பி தினமும் நெடுமுழங்காலிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தேன். அனுதினமும் நான் அழுது போராடி ஜெபிப்பேன். ஜெபித்து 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 அனுதினமும் அவருக்காக காத்திருந்தேன். காத்திருந்து என்ன பண்ணப்பட்டேன், என்ன எனக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேலை கிடைத்தது, எனக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் கிடைத்தது. ஆண்டவர் என்னை என்னை மென்மேலும் ஆசீர்வதித்து என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்றால் அது கர்த்தருக்கு காத்திருந்ததின் காரணமாக. அன்றைக்கு நான் காத்திருந்தது எல்லாவற்றையும் ஆண்டவர் நினைத்து இன்னைக்கு எனக்கு பலனை கொடுத்திருக்காரு, எனக்கு சத்துவத்தை கொடுத்திருக்காரு, எனக்கு மிகுந்த தைரியத்தை கொடுத்திருக்காரு, மற்றவர்களுக்கு முன்பாக என்னையும் ஒரு சாட்சியாய் நிறுத்தியிருக்கிறார் என்று. அந்த இந்த ஒரு சின்ன சாட்சியின் மூலமா நீங்க கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், எப்படியெல்லாம் எவ்வளவுதான் பாடு வந்தாலும், எப்படியெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டாலும் நீங்க வந்து சோர்ந்து போகாதீங்க, நீங்க வந்து கவலைப்படாதீங்க. துன்பப்படுறேன், நான் ரொம்ப நெருக்கப்படுறேன் அப்படின்னு நினைச்சு நீங்க எந்த விதத்துல விழுந்து போயிடாதீங்க. கர்த்தரை நோக்கி அமர்ந்துருங்க, அவருக்காக காத்திருங்க. எப்பொழுது அவருடைய சமூகத்தை நாடுகிறவர்களை அவரை கா அவருக்காக காத்திருக்கிறவர்களாய் நீங்க மாறணும். அப்படி மாறும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அந்த சூழ்நிலை மாறும். ஒருவேளை எதுவுமே நடக்காதது போல இருக்கலாம், ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு என்ன பண்ணுவாருன்னா பலனை தருவார், உங்களுக்கு சத்துவத்தை தருவார். தந்தது தர்றது மாத்திரம் இல்ல, உங்களை என்ன பண்ணுவாராம், பலனை கொடுத்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எலும்பு பண்ணுவார். யாராலையும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவனை இவ்வளவுதான், இவன் இப்படித்தான் வைக்கணும் அப்படின்னு மற்றவர்கள் உங்களை எப்படி நினைச்சாலும் சரிங்க, ஆண்டவர் உங்களை மேல மேல எழுப்பி உங்களை இன்னும் உயரத்துல கூட்டு போவாரு. உங்களை மகா வறட்சியான பஞ்ச காலமா இருந்தாலும் உங்களை என்ன பண்ணுவாரு, மே பயங்கர ஆசீர்வாதமா உங்களை நடத்துவார். அதனால நீங்க ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், கர்த்தருக்கு காத்திருக்கணும். மோசே எப்படி கர்த்தருக்கு காத்திருந்தானோ, ஒரு நாற்பது நாள் இரவும் பகலும் உண்ண தண்ணி உணவு இல்லாம குடிக்க தண்ணி இல்லாம காத்திருந்தானோ, காத்திருந்து எப்படி பலனை பெற்றுக்கொண்டானோ, அவருடைய பலனை பெற்றுக்கொண்டதெல்லாம் நூத்தி இருபது வருடம் அதே பலனோட மரித்தான் என்று பார்க்கிறோம். அந்த மாதிரி பிசிக்கலான ஒரு பலனும் நமக்கு தேவையா இருக்கிறது, அந்த பலனும் வேண்டும். அதே சமயம் நம்மளுடைய வாழ்க்கையில தாழ்த்தப்பட்டு போகாதபடி உயரவும் ஆசீர்வாதமும் வேணும். எல்லாவற்றிற்கும் மேல அவருக்கு சாட்சியா நீங்க நிக்கணும். அப்படின்னா நீங்க ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், கர்த்தருக்கு காத்திருக்கணும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நிச்சயமா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை இளைப்படையாமல் உங்களை தொடர்ந்து ஓடுறதுக்கு பலன் கொடுப்பாரு. நீங்க நடந்தாலும் சோர்ந்தே போக மாட்டீங்க. எப்ப என் நடந்தாலும் என்றால் பார்க்கும் பொழுது பிசிக்கலா நடக்கிறது மாத்திரம் இல்ல, ஒருவேளை உங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் நடக்கலாம், உல ஒருவேளை உலகத்துல உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாத காரியங்கள் நடக்கலாம். என்ன காரியங்கள் நடந்தாலும் உங்களை வந்து சோர்ந்து போக விட மாட்டாரு. உங்களை வந்து திடப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை சாட்சியாய் நிறுத்துவார் என்று பார்க்கிறோம். ஜெபிக்கலாமா? நீங்க இதுக்கு இந்த, இந்த காரியத்துக்காக ஜெபிக்கலாம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. யாரெல்லாம் தகப்பனே அப்பா சோர்ந்து போயிருக்காங்களோ அப்பா, யாரெல்லாம் பலனற்று போயிருக்காங்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் விழுந்து போன வாழ்க்கையில் நின்று அப்பா தகப்பனே அப்பா மீண்டும் ஆதி மேன்மைக்கு கொண்டு வாங்கப்பா தகப்பனே ஏசப்பா தகப்பனே அப்பா உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது அப்பா தகப்பனே நீர் அவர்களை அப்பா தகப்பனே விடுவிக்கிற தேவனா இருக்கிறீர், அவர்களை காப்பாற்றுகிற தேவனா இருக்கிறீர் அப்பா தகப்பனே. அவர்கள் அப்பா தகப்பனே அப்பா உயர கழுகுகளை போல அப்பா சட்டைகளை விரித்து உயர எழும்பும்படி அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நிறுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் என்ன நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி அப்பா தகப்பனே அப்பா காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு காத்திருக்கிறவர்கள் நீர் அப்படி நடத்துகிற தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் அப்பா தகப்பனே நீர் அப்படி நடத்துங்க, வல்லமையா எடுத்து பயன்படுத்துங்க, சாட்சிகளாய் நிறுத்துங்கப்பா தகப்பனே அப்பா. ஒவ்வொரு இருதயம் அப்பா பரிசுத்த ஆவியானவர் தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.